ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அதிரடியான ப்ரொமோ வந்திருக்கு. ப்ரொமோ வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி லிங்கம் தான் வந்து சாரு கதையை முடிச்சிருக்காங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம இன்ஸ்பெக்டர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. இப்படி ஒரு காட்டு பகுதியில் ஒரு பையன் இப்படி அந்த சிகப்பு கரையோட உயிர் இல்லாமல் இருக்கான் அப்படின்னு சொல்லி இங்கே பார்த்தோம்னா உடனே நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து ரகுராமையும் சீனுவையும் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிட்டு இருந்திருப்பாங்க. அதே கையோட அவங்களையும் அழைச்சிட்டு அந்த விஷயம் நடந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. கூடவே லிங்கமும் வந்துடுறாங்க. அங்கே பார்த்தோம்னா அந்த பையனை மூடி வச்சிருக்காங்க. ஸோ அந்த பையன் போட்டிருந்த ஷர்ட்டை வந்து எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா அந்த சிகப்பு கரையெல்லாம் இருக்கு. இது அந்த பையனோட கரை தான். இது எப்படி இங்கே நடந்துச்சு? எனக்கு என்னமோ இவன் மேலதான் சந்தேகமா இருக்கு. உண்மையை சொல்லு, ஒழுங்கா உண்மையை சொல்றியா இல்லையா? பண்றதெல்லாம் பண்ணிட்டு கூட்டத்தோட கூட்டமா வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி நம்ம முத்துவேல் வந்து சத்தம் போட்டதும் உடனே லிங்கம் வந்து, சார் என்ன சார் கடைசியில ஏன் மேல பழி போடுறீங்க, இவன் யாருன்னே எனக்கு தெரியாது சார் அப்படின்னு போதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா ஓங்கி பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம லிங்கத்தை. உடனே லிங்கம் வந்து, ஐயா ஐயா அடிக்காதீங்க, நான் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு போதும் உடனே பார்த்தோம்னா லிங்கம் ஒரு ஃப்ளாஷ்பேக் போறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சாரு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நைட்டோட நைட்டாக நம்ம சீனு வந்து கல்யாணம் பண்ணுறது பிடிக்காம வீட்டை விட்டு ஓடி வராங்க. அது ஏன் ஓடி வராங்கன்னா, நம்ம சாரு வந்து மிரட்டி அடக்கி வச்சு இருந்திருக்காங்க இத்தனை காலமாக லிங்கம். ஏன்னா சாரு வந்து பாவங்க, சாரு வந்து ஒரு பையனை ரொம்ப வருஷமாக காதலிச்சு வந்திருக்காங்க. ஆனால் லிங்கத்தோட கட்டாயப்படி தான் சீனுவை வந்து எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக பிடிவாதமாக இருந்திருப்பாங்க, அதை வெளிக்காட்டாம. ஸோ இப்போ கல்யாணம் ஒன்று வந்துருச்சு இல்லையா, அதனால இதுக்கப்புறமும் நாம சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னுட்டு சாரு நைட்டோட நைட்டா அவங்க ஆசைப்பட்டு காதலிச்ச பையன் கூட ஓடுறதுக்காக நைட்டோட நைட்டா கிளம்பிடுறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சாருவோட காதலன் வந்து ஒரு காட்டு பகுதியில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சாரு ஓடி போய் அவங்கள வந்து கட்டி பிடிக்கிறாங்க. என்ன ஆச்சு சாரு, ஏன் திடீர்னு இப்படி முடிவெடுத்த? என் அப்பாவோட கட்டாயத்தின் பகுதியில தான் சீனு வந்து கல்யாணம் பண்ண சம்மதிச்ச, என்ன மன்னிச்சிரு, நான் உன் கூடவே வந்துடுறேன் அப்படின்னதோ சரி வா போகலாம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு லிங்கம் வந்துடுறாங்க. சாரு என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னதோ, அப்பா நான் இவரை தான் காதலிக்கிறேன் அப்பா, எனக்கு இவரையே கல்யாணம் பண்ணி கொடுங்க, எனக்கு சீனுவை கல்யாணம் பண்ண இஷ்டம் இல்லப்பா அப்படின்னு போதும் சாரு கண்ணத்திலேயே அடிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா அந்த மாப்பிள்ளை வந்து, ஏண்டா என் பொண்ணை ஏமாத்தி அவ கதையை முடிக்கலான்னு பாக்குறல, உன்னை விட மாட்டேன்டா, இன்னைக்கு உன் சோழியை முடிக்கிறேன், எனக்கு எவ்வளோ சொத்தெல்லாம் கிடைக்க போகுது, என் பொண்ணை வச்சு சம்பாதிக்கலான்னு பார்த்தா நீ கடைசியில் அதெல்லாம் கிடைக்க விடாம பண்ணிடுவ போல இருக்கே அப்படின்னுட்டு அந்த பையன் கதையை முடிக்கலான்னு ஒரு கூர்மையான பொருள் எடுத்துட்டு ஓடும் போதோ உடனே சாரு வந்து இங்கிருந்து ஓடுங்க அப்படின்னதும் மாப்பிள்ளையும் அங்கிருந்து ஓட அந்த பையனும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. பின்னாடி லிங்கம் துரத்திட்டு போய் அந்த பையனை வந்து சாறுமாறா அந்த கூர்மையான பொருளால குத்திடுறாங்க. ஸோ அந்த இடத்துல அந்த பையன் கதை முடிச்சிருது. இன்னொரு பக்கம் இதை பார்த்து சாரு செம அதிர்ச்சி ஆயிட்டு உடனே அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. பின்னாடியே லிங்கமும் துரத்தி போறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா ஒரு குளம் மாதிரி ஒன்று இருக்கு. அதுல வந்து குதிச்சு தன்னோட உயிரை விட்டுடுறாங்க சாரு. ஸோ அதுக்கப்புறமா தான் தம்மையில பழி வந்துடும் கூடாங்கிறதுக்காக லிங்கம் தன்னோட பொண்ணை கோவில் மரத்துல வந்து இப்படி கயிற்றுல தொங்க போட்டிருப்பாங்க. இதை நினைச்சு காமிச்சதும் எல்லாருமே செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. அடப்பாவி, நீ தான் இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணியா அப்படின்னு சொல்லி உடனே பார்த்தோம்னா அந்த இடத்துல அடி அடினா அடிக்கிறாங்க லிங்கத்தை. மவனே, எவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி சுத்தக்காரன் போல நாடகம் போட்டுட்டு இருந்திருக்க, கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஸ்டேஷனுக்கு அடி அடினா அடிச்சு கொண்டு வந்துடுறாங்க. ஸோ கோர்ட்டில் வந்து வழக்கு நடக்குது. நம்ம இன்ஸ்பெக்டர், நம்ம மாயாவோட லாயர் எல்லாரும் சேர்ந்து ஆதாரபூர்வமாக சாருவோட நிலைமைக்கு காரணமான எல்லா விஷயத்தையுமே ஒப்படைச்சிடுறாங்க. ஸோ ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படுது. லிங்கத்தை வந்து கைது செய்ய சொல்லிடுறாங்க. அதுவும் லிங்கத்துக்கு பெரிய தண்டனையை வந்து கொடுத்துடுறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கையில நம்ம புவனேஸ்வரி டீமும் பார்த்தியானே நம்ம கூடவே இருந்து என்ன மாதிரி வேலையெல்லாம் பார்த்துருக்கான்னு. ஆமாமா, நானும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்கிற மாதிரி நம்ம பசுபதியும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சீனு ரகுராம் ரெண்டு பேரும் நிரபராதின்னு வெளியில விட்டுடுறாங்க. அப்போ நம்ம ஏசிபி முத்துவேல் வந்து என்ன மன்னிச்சிருங்கய்யா, இந்த ஊருக்குள்ள உங்களுக்குள்ள இருக்கிற மரியாதை இதெல்லாம் கேட்குறப்போ தான் எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நான் உங்க மேல கை வச்சுட்டேன், மன்னிச்சிருங்க அப்படின்னும் போது, என்ன சார் ஒரு அதிகாரியா இருந்து நீங்க உங்க கடமையை தான் செஞ்சிருக்கீங்க. இப்போதைக்கு நான் நிரபராதின்னு வெளியில வந்ததே போதும், இல்லைன்னா நான் குற்ற உணர்ச்சியிலேயே என் உயிரை விட்டுருப்பா அப்படின்னு ரகுராம் சொன்னது. ஐயோ அதான் வெளியில வந்தாச்சே பெரியப்பா, இப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிஞ்சிருது.